வணக்கம் நண்பர்களே, அன்புடன் ஐயனார். வணக்கம், மதிய வணக்கம். பாருங்கள், இது என்ன தெரியுதா பாருங்கள். நீங்கள் பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியலனா. இதாங்க கம்பு, நம்ம கூழ் சாப்பிட்றோமில்ல கம்பெல்லாம் இப்போ யாருங்க விதைக்கிறாங்க பாருங்கள். கம்பு விதைச்சிக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாட்டு கம்பு தாங்க இது. வீரியங்கம்பு வேறு இருக்குது, நாட்டு கம்பு இருக்குது. இது நாட்டு கம்பு தான் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். நம்ம விவசாயத்துக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. எது எதுக்கே லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, விவசாயத்துக்கு ஒன்றும் பண்ண மாட்டீங்க. பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பாருங்கள். கம்பு ஃபுல்லாக பூ வைக்கிது இப்போ தான். ஆனால் கம்பு இவங்க மட்டும் தான் இங்கே வச்சுக்கிறாங்க. குருவி கிளிலாம் நிறைய வரதுக்கு வாய்ப்பு உண்டு. எல்லாம் இப்போல்லாம் கம்பெல்லாம் பார்க்கறதே இல்லைங்க. நானே பார்த்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு. கம்பு நம்ம பார்க்கலாம், கம்பு பார்த்து பாருங்கள், அருமையாக இருக்குதுங்க. பாதுகாப்புக்கு ஆள் இருக்கிறாங்க. குரங்கு காடு பக்கத்துலேயே இருக்குது. பாய் நண்பர்களே, பாய்.